மங்களகரமான சோமவார தினத்தில் தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் பிறக்கிறது. இந்நன்னாளில் பணவரவு பெருகவும், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் நீங்கவும் பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலில் உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தார் பெயரில் அர்ச்சனை செய்து பலன் பெறுங்கள். அர்ச்சனையை நேரலையில் காணலாம்.
முத்துக்குமார சுவாமிக்கு.
புது வருடத்தில் புதுமைகள் நிறைந்திட உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தார் பெயரில் அர்ச்சனை செய்து ஆறுபடை முருகனும் வீற்றிருக்கும் ஸ்ரீ செல்வமுத்துக்குமார சுவாமி அருளை பெற்றிடுங்கள். ரூபாய் 99 செலுத்தி உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். உங்கள் பெயரை பதிவு செய்ய கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க. பிரசாதம் முருகன் காலடியில் வைத்து பூஜிக்கப்பட்ட சக்தி வாய்ந்த கயிறு, Pocket size முருகன் புகைப்படம் மற்றும் திருநீறு முருகன் பிரசாதம் உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கப்படும்.